ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஒரு குட்டி vlog தான் இது. பாப்பாவோட அத்தை யூஎஸ்லேருந்து வந்திருக்காங்க. ஜெய்க்கு கூட பிறந்தது ஒரு தங்கச்சி தான். அவங்க வந்து மேரேஜ் ஆகி இப்போ யூஎஸில் இருக்காங்க. த்ரீ இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வருவாங்க. இப்போ அவங்கள பார்க்க தான் போயிட்டுருக்கோம். ஃப்ரூட்ஸு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு நான், பாப்பா, ஜெய் மூணு பேர் தான் போயிட்டுருக்கோம். பாப்பா வந்து ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. அவங்க அத்தையை பார்க்க போகிறேன், அத்தை பசங்களை பார்க்க போகிறேன், ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சேட்டை பண்ணுறாங்கன்னு. அவங்கள போய் மீட் பண்ணிவிட்டு நான் அங்கே போய் விலாக்லாம் கண்டினியூ பண்ண முடியாது. ரிட்டன் வரும்போது நான் விலாக் கண்டினியூ பண்ணுறேன். ரிட்டன் நாங்கள் கிளம்பியாச்சு. மார்னிங் போயிட்டு ரிட்டன் வர்றதுக்கு டின்னர்லாம் அவங்க வீட்டிலேயே முடிச்சுட்டு தான் ரிட்டன் கிளம்பினோம். வர்றதுக்கு ஒரு எயிட் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு கிளம்பி. பாப்பாவுக்கு கொஞ்சம் கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னென்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ்ஸு வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ட்ரெஸ்ஸு பாப்பாவுக்கு மேக்கப் செட்னால் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதனால் பாப்பாவுக்கு மேக்கப் செட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு க்ரையான் பாக்ஸு, சாரி க்ரையான் இல்லை கலர் பென்சில், அப்புறம் ஒரு ட்ராயிங் புக்கு, அப்புறம் பேண்ட்டு, டிஷர்ட்டு ரெண்டு பேண்ட்டு, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து டாய்ஸை விட மேக்கப் செட்னால் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பாப்பாவுக்கு எது பிடிக்குமோ அவங்க அத்தையும் அது மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு இதில் ஒரு ஒரு எயிட்டு ஃப்ளேவரில் லிப் பாம் இருக்கும். அது ஒன்று மேடம் வந்து நேற்றே ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் எடுத்துட்டாங்க. இது வந்து ஐஷேடோ பேலட் தான். லாஸ்ட் டைம் அவங்க அப்பாயி ஊருக்கு போயிட்டு, யூஎஸ் போயிட்டு வரும்போதும் ஐஷேடோ பேலட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மேக் மேடம்க்கு இந்த ஐஷேடோ, லிப் பாம், லிப்ஸ்டிக்லாம் ரொம்ப பிடிக்கும். அடுத்து ஒரு பார்பி டாலு. foreign போயிட்டு வரவங்க கண்டிப்பாக செண்டு பாட்டில்லாம் வரமாட்டாங்க. அப்புறம் ஒரு செண்டு பாட்டில், ஸ்போ ஸ்போர்ட்ஸ் ஃப்ளேவர்னு சொல்லி இருந்துச்சு, ஒரு செண்டு பாட்டில். அப்புறம் வந்து இது வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கர், உள்ளே வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து ஜெல்லி ஃபிஷ் மாதிரி போட்டு இது பண்ணியிருந்தாங்க. இது கொஞ்சம் வாட்டரை ஊற்றி செக் பண்ணி பார்த்தோம், லீக் ஆகுது. அதனால் வந்து அதை நாங்கள் யூஸ் பண்ணலை, அப்படியே வச்சாச்சு. அப்புறம் இது வந்து பட்ஸு, அப்புறம் பாப்பாவுக்கு ஹேர் கிளிப்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு பேக்கெட் வந்து சாக்லேட்ஸு, இது ஃபாரின் சாக்லேட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் ஒரு க்யூட்டான டாகு பொம்மை, சாஃப்டாகி ரொம்ப பிடிச்சிருந்தது பாப்பாவுக்கு. மேடம்க்கு வந்து இந்த சாக்லேட்லாம் அவங்க கண்டுக்கவே இல்லை. அவங்களுக்கு பிடிச்சது வந்து ஃபஸ்ட்டு என்ன இருக்குது, லிப் பாம் இருக்குது. லிப் பாம் பார்த்தோன்னே எனக்கா எனக்கா எனக்கான்னு சொல்லி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. லிப் பாமும் ஐ ஷேடோ வந்து அவர் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சது. இது வந்து அந்த பர்ஃப்யூமோட மாடல். பாட்டிலே வருங்க, ஒரு கப்பு ச கப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்போர்ட்ஸ்னு எழுதினது, அதே மாதிரி கப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க பாட்டிலும். ஸ்மெல் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தது. ரொம்ப ஸ்ட்ராங் ஃப்ளேவராக இருக்கவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். பாய்.